கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஆறு ஏழு. The book of Genesis chapter four verse six and seven. ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, இன்று நாங்கள் தியானிக்க போகிற உம்முடைய வார்த்தைகள் எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தட்டும். உம்மை நெருங்கி ஜீவிகத அனுபவங்களை பெற்றுக்கொள்ள தேவ ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒரு விசேஷித்தமான ஒரு மகிமை என்னோடு இணைந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு மீதும் இறங்கட்டும். அவர்கள் இருக்கிற இடத்துல தேவ பிரசன்னம் கடந்து வருவதாக, தேவ வல்லமாய் இறங்கட்டும் சுவாமி. உம்முடைய வார்த்தைகளை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவரை காத்திருந்து கேட்கிற ஒவ்வொருவரையும் இன்று நீ சந்தியும், குறைகளை நிறைவாக்குங்கப்பா. உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தாங்கிக் கொள்ளும். உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ளட்டும். உம்முடைய வார்த்தையின் மேல் தங்கள் வாழ்வை கட்டி எழுப்பட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். கிறிஸ்துவ கீர்த்தனையில பதினேழாவது கீர்த்தனை, கண்களை ஏறெடுப்பேன் மாமேரு நேராய் கண்களை ஏறெடுப்பேன் என்ற பாடலை சேர்ந்து பாடி நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
கண்களை ஏறெடுப்பேன் மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன்.
விண்மண் உண்டாக்கிய வித்தகனிடமிருந்து விண்மண் உண்டாக்கிய வித்தகனிடமிருந்து எண்ணில்லா ஒத்தாசை என்றனுக்கே வரும் கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். காலை தள்ளாட ஓட்டார் உறங்காது காப்பவர் காலை தள்ளாட ஓட்டார். வேலையில் நின்று இஸ்ரவேலரை காத்தவர் வேலையில் நின்று இஸ்ரவேலரை காத்தவர் காலையும் மாலையும் கண்ணுறங்காதவர் கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். பக்க நிழல் அவரே என்னை ஆதரித்திடும் பக்க நிழல் அவரே. எக்கால நிலைமையும் என்னை சேதப்படுத்தாது எக்கால நிலைமையும் என்னை சேதப்படுத்தாது முக்காலம் நின்றென்னை நற்காவல் புரியவே கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். எல்லா தீமைகட்கும் என்னை விலக்கியே எல்லா தீமைகட்கும் பொல்லா உலகினில் போக்குவரத்தையும் பொல்லா உலகினில் போக்குவரத்தையும் நல்லாத்துமாவையும் நாடோறும் காப்பவர் கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியானத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தைகளை சரியாய் நாம் புரிந்து கொண்டால் இன்னும் நாம் ஆண்டவரை தேடவும் ஆண்டவர் பக்க ஆண்டவருக்குள்ள நாம் நிலைத்திருக்கின்ற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவரை விட்டு விலகி போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு அடிமைகளாக்கப்பட்டார்கள். இந்த உலகம் அவர்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் லோகாதிபதி ஆண்டவரை நாமம் தரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவன் ஆசை அவனை அவர்களை பற்றி இருக்கிறார். இந்த உலகமும் உலகத்தை சார்ந்த காரியங்களெல்லாம் அழிந்து போகக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்ளவும் ஆண்டவருக்கென்று நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். இப்பொழுதும் ஆண்டவர் காயினோடு பேசுறார். காயினுடைய எண்ணங்கள் சிந்தனைகளை பார்க்கிறார். அவன் உடைந்து போயிருக்கிறான். அவனுடைய முகத்துல கோபம், அவனுடைய சாயல் முக சாயல் மாறுது. உன் முக நாடி வேறுபட்டிருக்கிறதே கேட்கிறார். நீ ஒரு எரிச்சல் உடையவனாய் காணப்படுகிறாய். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எவ்வளவு நன்மை, எவ்வளவு இன்பமானது என்று நூற்று முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் தெளிவுபடுத்துது. நீண்ட காலத்துக்கு பிறகு யாக்கோபு தன் சகோதரனாகிய ஏசாவை சந்திக்கும் பொழுது இருவரும் இணைந்து கட்டி தழுவி ஒருவரை ஒருவர் பார்த்து, நாங்க தேவ தூதர்களை பார்க்கிற மாதிரி இருக்கு, தேவனை பார்க்கிற மாதிரி இருக்கிறது என்று சொல்லி மகிழ்கிறதை பார்க்கிறோம். அதே அந்த புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்துல ஆபிரகாம் தன்னுடைய சகோதரனுடைய மகன் லோத்துவை சந்தித்து பிரச்சனைகளை பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லி நாம் சகோதரர்கள் என்று சொல்கிறார்.
முதல் மனிதர்கள் ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட ஆதாம் ஏவாள், இவர்களுக்கு ஆண்டவர் மூலமா பெற்ற பிள்ளைகள் இருவர், காயின், ஆபேல். இந்த சகோதரர்களுக்குள்ளே ஒரு ஒருமனப்பாடோ ஒற்றுமையோ இருக்கிறத பார்க்க முடியல. சகோதரர்கள் தனித்தனியாக, ஒரே வீடு, ஒரே பெற்றோர், அவர்கள் ஆண்டவர்க்கென்று அவர்கள் விருப்பப்படி காணிக்கை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு குடும்பம் ஒரு குடும்பமாய் ஆண்டவருடைய வர்றதுக்கு, ஆண்டவருடைய காணிக்கையை கொண்டு வந்து செலுத்துவதற்கு மனமற்றவர்களாய் இருக்கிறோம் இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம எப்படி இருக்கிறோம்? இந்த வார்த்தையை கேட்டுக்கொள்கிற உங்களுடைய வாழ்வில், குடும்பத்துல நீங்கள் எப்படி ஆண்டவரை தொழுது கொள்கிறீர்கள்? ஆண்டவரத்திலிருந்து சுகம் வேணும், ஆண்டவரத்திலிருந்து ஆசீர்வாதம் வேணும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்ல கை நிறைய வருமானம், விருப்பப்படி நல்ல சொந்த வீடு, இவைகளெல்லாம் எதிர்பார்க்கிறது நல்லது, எதிர்பார்க்க ஆண்டவர் கொடுப்பார். ஆனால் அதற்கு முன்பாக நீங்கள் எப்படி ஆண்டவரை தொழுது கொள்கிறீர்கள்? உங்களுடைய காணிக்கைகளை ஆண்டவருக்கு செலுத்துகின்ற நன்றி படையல்களை எப்படி செலுத்துகிறீர்கள்? ஒவ்வொரு முறையும் நீங்க யோசித்து பாருங்க. நீங்கள் இருக்கிற சபையில ஒரு வேலை இப்பெல்லாம் கார்டுங்க கொடுக்குறாங்க, மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன். அதுல நீங்க என்னென்ன காலம் போட்டுக்கிறாங்க, யார் யாருக்கு எதற்கு தேவை என்பதெல்லாம் சபை உங்களுக்கு சொல்லுது. அதை பத்தி என்னைக்காவது யோசித்து இருக்கிறீங்களா? பார்க்கறதே கிடையாது. சபையில் என்ன ஊழியம் செய்யறாங்க, சபை என்ன செய்கிறது, இப்படிதான் கேள்விகளை கேட்டுக்கின்னு நம்முடைய விசுவாசத்தை பரீட்சை பார்த்து கொண்டு ஆண்டவரை மறுதலித்து வாழ்கிறோம். ஆசீர்வாதத்தை இழந்துட்டு இருக்கிறோம், இழந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய காணிக்கை ஆண்டவரை பிரியப்படுத்தக்கூடியதாக, ஆண்டவரை திருப்பணி ஆற்றுவதற்கு ஏற்ற காணிக்கைகளை நீங்கள் செலுத்துகிறீர்களா?
இந்த யோசித்து பார்க்க. கணவன் உன்னுடைய காணிக்கை எவ்வளோன்னு தெரியாது, மனைவி எவ்வளோ காணிக்கை போடுறாங்கன்னு தெரியாது, பிள்ளைங்க எவ்வளோ போடுறாங்கன்னு தெரியாது. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு காணிக்கைகளை தேவாலயத்தில் கொண்டு வந்து போடுறீங்க. வீட்டிலையும் சமாதானம் இல்லை, சபையிலும் சமாதானம் இல்லை. கிறிஸ்துவ மார்க்கம் பல பாடுகளுக்கு மத்தியில் இருக்கிறது, வேதனைகளுக்கு மத்தியில் இருக்கிறது, அழிந்து கொண்டும் இருக்கிறது. ஒரே வீட்டிலிருந்து சகோதரர்கள் காணிக்கை செலுத்தும்படி வராங்க, அவங்கவுங்க விருப்பப்படி தனித்தனியாக வருகிறார்கள். ஒரு குடும்ப உறவுகள் இல்லை, குடும்ப காணிக்கையாக இல்லை. தன்னுடைய தாளந்து, தன்னுடைய திறமை, எனக்குரியதை நான் செலுத்துறேன் அப்படின்ற சுயநலக்காரர்கள். ஆண்டுடைய ஆசீர்வாதமே போதும். ஆண்டவர் துக்கப்படுவார். அப்படிதான் இந்த காணிக்கை செலுத்துனா ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது, காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படலை அப்படின்ற ஒரு நிலைமை வந்த பொழுது காயினுடைய முகம் மாறுகிறது, எரிச்சல் படுறான். இப்படிதான் குடும்பத்துல கணவனை குறித்ததான பொறாமை, மனைவியை குறித்ததான பொறாமை, வஞ்சகம், என்ன நடக்குமோ சந்தேகம் பிள்ளைகளுக்குள்ளவும் வந்துச்சு, சகோதர சகோதரிகளுக்குள்ள இருக்கிறது. இப்பொழுது கூட பிறந்தவர்களே மறந்தும் மறுதளித்து வாழ்கின்ற காலத்தில் நீங்க குடும்பம் இருக்கிறது. மாறணும், அதை மாற்று உருவாக்கம் வரணுன்றதுதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. எங்க ஆண்டவர் காயினை விசாரிக்கிறார், ஏன்பா எரிச்சலுடையவனா இருக்கிற, உன் முகநாடி வேறுபட்டு காணப்படுதே என்று சொல்லி அவர் அழகாக அவனுக்கு ஒரு வழி அமைத்து கொடுக்கிறார். நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? அப்படியானால் குடும்பமா பெற்றோரோடு உடன்படுறதோ அனுசரிச்சு எல்லாம் சேர்ந்து நடத்தணுமே, நீ மூத்த மகனாச்சே, உன் பெற்றோர் எங்க? இப்ப எரிச்சல் பட்டு முகநாடி வேறுபடுதே, உன் சகோதரன் எங்கே?
அவன் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு சுயநலக்காரனாய் மாறி இப்போது கோபமும் எரிச்சலும் உச்சத்துக்கு வந்து அவன் கொலை செய்கிற அளவுக்கு, தன் சகோதரனை கொன்று போடுகிற அளவுக்கு துணிகரமாய் மாறி போகிறான். அந்த ஆண்டவர் அவரோடு பேசுறாரு, நீ நன்மை செய் செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய். இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவனாக மாறி நன்மை செய்ய வேண்டிய நீ தீமை செய்கிறவனாய் மாறுவாய். கோபம் எரிச்சலை உண்டாக்குகிறது, பொறாமையை உண்டாக்குகிறது, பாவத்தை செய்ய துணிகரத்தை கொடுக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறார். உனக்குள்ளே இந்த பாவம் ஆளுகை செய்யும் போது, ஆண்டு கொள்ளுகிற பொழுது பிசாசுக்குரிய காரியம் தான் செய்ய முடியும், சாத்தானுக்குரிய காரியம் தான் செய்ய முடியும். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ரோமர் ஏழு நிருபம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள் வாசித்தால், பாவம் நாம விரும்புகிற நன்மை செய்ய விடாத விடாதபடிக்கு தடுக்கிறது. இந்த பாவம் தீமையை செய்ய தூண்டுகிறது. நமக்குள் இருக்கிற பாவமும் அக்கிரமங்களும் நம்முடைய விண்ணப்பம் தேவ சமூகத்தை எட்டக்கூடாதபடிக்கு தடுக்கிறது. ஆண்டவருடைய முகத்தை தேடக்கூடாதபடிக்கும் பார்க்கக்கூடாதபடிக்கு தடையாய் இருக்கிறது. இந்த பாவம் எல்லா தீமைக்கு வேறா போயிடுச்சு. ஏன்னா இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு ஆசையை தூண்டி இந்த உலகத்துக்கு அடிமைகளாய் மாறி போகிறோம். இங்கு காயின் ஆபேல் இருவரும் காணிக்கை செலுத்துகிறார்கள். அந்த சகோதரருக்குள்ள பெற்றோருக்குள்ள ஒரு சமாதானம் இல்லாத ஒரு காணிக்கை, குடும்ப உறவுகள் இல்லாம ஆண்டவருடைய சமூகத்தை தேடுவது, என் சகோதரனுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று மகிழ்ந்து அவனை கட்டி தழுவி பெற்றோரோடு இணைந்து ஆண்டவரை மையப்படுத்த வேண்டியவன் என்று சகோதரனை கொல்கிற அளவுக்கு அவன் துணிகரமாய் மாறி போகிறான். இப்படிதான் உன் உறவுகளை விட்டுட்டு தனித்திருக்கிறாய். ஒருவரை ஒருவர் கனம் பண்ண வேண்டிய நீ, மன்னித்து மறந்து உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நீ உன் உன்னுடைய பெற்றோரோடு சமாதானமா இல்லை, உடன் பிறந்தவரோடு சமாதானமா இல்லை. இந்த பாவத்தின் உச்சம் கோபம், எரிச்சல், பொறாமை.
சகோதர அந்த உறவுகள் இல்லாம சுயநலக்காரர்களா இருக்கும். ஆண்டவரத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்க. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளோடு பேசுங்க. கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், அந்த உறவுகளை புதுப்பியும். ஒருவரை ஒரு மதித்து, ஒருவரை ஒரு கனம் பண்ணி, ஒருவரை ஒரு மேன்மையாய் கருதி நாங்கள் ஒருவரை ஒரு தாங்கிக் கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து என்னை மன்னித்தார், நாங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்கிறோம் என்ற உணர்வுகள் வரட்டும். நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்று சொன்னீங்களே, நன்மை செய்ய பழகட்டும், படிக்கட்டும். வீட்டில், சபையில, சமூகத்தில் உம்மை மகிமைப்படுத்துறவர்களாய் உம்முடைய பிள்ளைகளை மாற்றுங்க, சாட்சிகளாய் எழும்பட்டும். வியாதியின் மத்தியிலும் பல நிலைகளில சரீர பலவீனத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் செபிக்கிறேன். அவர்கள் இருக்கிற இருக்கிற இடத்துல நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை அவர் சரீரத்தில் வைத்தருள்வீராக. உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் குறைபடாதபடி காத்துக்கொள்ளும். இன்று பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த துவங்குற இந்த ஆண்டுல அருமையான நம்முடைய பிள்ளைகளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுங்க. எதிர்பார்க்கிறபடியே சகலத்தின் நன்மைக்கு ஏதுவாய் மாற்றுங்க. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.